இது ஜாயின்ட்ஸில் சவுண்டு வருது ஏன் சார் எக்ஸசைஸ் பண்ணுறப்போ?
இப்போ உங்களுக்கு வந்து முட்டியில் சத்தம் வந்துட்டுருக்கு இல்லையா? இது ஒரு சாதாரண விஷயம். நம்ம அது ஒர்க் அவுட் பண்ணுறப்ப தான் அது மாறும். ஒர்க் அவுட் பண்ணாமல் கண்டிப்பாக அது மாறாது. இது எப்போ எதுக்கு ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒர்க் அவுட் பண்ணுறோமோ அந்தந்த பகுதிகளுக்கு தான் போய் சேரும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு பையன் வந்து ஜிம்முக்கு போயிட்டுருக்கிறாரு. ஜிம்மில் போய் அவர் உடற்பயிற்சி பண்ணுறாரு. அப்போ அங்கே வந்து ப்ரோட்டீன் பவுடர்லாம் கொடுக்குறாங்க, உடம்பு ஏற்றுறதுக்காக போகிறாரு. அப்போ அந்த ப்ரோட்டீன் பவுடர்லாம் வந்து எடுத்துக்கிறார். ப்ரோட்டீன் பவுடர்லாம் எடுத்துக்கிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து கைக்கு பண்ணுறாரு, மறுநாள் தொடைக்கு பண்ணுறாரு, செஸ்ட்டுக்கு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு ஒரு நாள் பண்ணுறப்பையும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கழித்து கை, செஸ்ட்டு, தொடையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகுது. 10 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, ஜிம் போகிறத லீவ் போட்டுறாரு. லீவ் போட்டுட்டு சரி இது பால் தானே, இதை குடித்தா என்ன அப்படின்னு சொல்லி ப்ரோட்டீன் பவுடரை கலந்து குடிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ என்ன ஆயிடுச்சு, அது எங்கே போய் ப்ரோட்டீன் பவுடர் எங்கே போய் உட்காருதோ அந்த இடம் பெருசாகுது. அப்போ வயிறு தொப்பை பெருசாகிட்டே போகுது. ஏன்னா அந்த பவுடர் நேராக போய் வயிற்றுக்கு தான் போகுது. அப்போ எதை சாப்பிட்டு ஒரு ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கிறாங்க அப்படின்னா அது உள்ளே போனதுக்கு அப்புறமா எந்த பகுதிக்கு நம்ம வேலை கொடுக்குறோமோ அந்த பகுதியை போய் சேரும். இப்போ நீங்கள் வந்து இடுப்பு வலிக்கு மருந்து சாப்பிட்டுட்ருக்கீங்க, ஓகேங்களா? இப்போ siddha Ayurveda மருந்துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு உணவுப் பொருள் தான், சப்ளிமெண்ட்ரிஸ் தான். மருந்து அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருள். அதாவது நம்ம அந்த காலத்தில் வந்து உணவாக பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க, எல்லா பொருளும் சாப்பாட்டிலே பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி தான் அதெல்லாம் வந்து அதோட வீரியத்தன்மையை கூட்டி நம்ம மருந்து பொருட்களாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போ அந்த பொருட்களை நம்ம எடுக்கிறப்ப நம்ம அந்த உள்ளே போச்சு, அந்த மருந்து உள்ளே போச்சு, உள்ளே போனதுக்கப்புறம் நமக்கு எந்த இடம் சரியாகணுமோ அந்த இடத்துக்கு ஒர்க் அவுட்டு இல்லை அந்த இடத்துக்கு சின்ன சின்ன பயிற்சிகள், ரொம்ப எளிமையான பயிற்சிகள் கொடுக்குறப்ப தான் அந்த மருந்து டைஜஷன் ஆகி அந்த இடத்துக்கு போகும். இல்லைன்னா வயிற்றுல விழுந்து மலம் வழியாக வெளில வந்துடும். அது பிரயோஜனமே இருக்காது. ரொம்ப லேட்டாக ரிசல்ட் கொடுக்கும். சீக்கிரமாக ரிசல்ட் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த மருந்தை சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம எதுக்கு வேலை கொடுக்குறோமோ அந்த இடத்துக்கு போய் சேரும். இது இயற்கையான ஒரு விஷயம். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். ஜிம்முக்கு போகிறாங்க, ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கிறாங்க, கைக்கு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, கை பெருசாகுது. அப்படிங்கிறப்ப இதில் சின்ன லாஜிக், நம்ம எதுக்காக இந்த விஷயம் சொல்கிறோம், லாஜிக் இதில் இருக்குது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த உணவு நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோமோ அந்த இடத்துக்கு போய் சேருது. அந்த எனர்ஜி அங்கே தான் வேலை செய்யுது. அப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே அந்த மூட்டு இணைப்புகளை வலுப்படுத்துறதுக்கான மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் அந்த இடம் வலுவாக மாட்டேங்குதுன்னா அந்த இடத்துக்கு நம்ம பயிற்சி கொடுக்கல. அதனால் அந்த மருந்து பொருள், அந்த உணவுப் பொருள் வயிற்றுல விழுந்து அது சரியான முறைக்கு தேவையான விதத்துக்கு செலவழிக்காமல் அது வெளில வந்துடுது. இதுதாங்க நடந்துட்டு இருக்கிற விஷயம். அப்போ எதை சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த சின்ன வேலைகள் கொடுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அது வேலை செஞ்சு அதை ரெக்கவர் பண்ணும். அது மாதிரி செஞ்சு பாருங்கள், அந்த சவுண்ட்லாம் வராது. ரொம்ப ஒரு வலுவான உடலாக மாறிக்கிட்டு இருக்கும்.
சரி சார், இப்போ மருந்து சாப்பிட்டா அதுக்கான பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ பயிற்சி செய்ய முடியாமல் இப்போ எங்கள் தாத்தா பாட்டி இருக்காங்களா, அப்பா அம்மா வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பயிற்சி பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்காங்கன்னா என்ன செய்யறது?
அதாவது நம்ம உடலுக்கு என்ன அளவுக்கு பலம் இருக்கோ அதே அளவுக்கு நமக்கு மனசுக்கும் பலம் இருக்குது. உடம்புலேருந்து ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் எனர்ஜி செலவாகும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உடல் வழியாக செலவாகுது. அதாவது நம்ம இப்போது திறனை பயன்படுத்தி நம்ம கை காலுக்கெல்லாம் வேலை கொடுக்குறோம் இல்லையா, அதில் ஒரு எனர்ஜி செலவாகும். ரெண்டாவது மனசுலேருந்து ஒரு எனர்ஜி செலவாகும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுசும் வேலை செஞ்சிட்டிங்கன்னா களைப்பு வருது, நமக்கு வந்து உடம்பு டயர்டாகிடுது. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப கஷ்டமாக மனசு இறுக்கமாக உட்காந்துருந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்ச டயர்டு வந்து ஒரு மணி நேரத்தில் வந்துடும். புரியுதுங்களா? அப்போ உடலை காட்டிலும் மனசுக்கு வந்து பலம் கூட. அப்போ இது மாதிரி ஒரு சூழல் உடலுக்கு நீங்கள் வேலை கொடுக்க முடியலை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மகரிஷியே அதை பற்றி கூட சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து அந்த வான்காந்த சக்தியை வந்து உடல் முழுசும் பரவ விட்டு ஒரு ஒரு ஏரியாவுக்கும் நம்ம வந்து அந்த வான்காந்த சக்தி மூலமாக அந்த ஏரியாவை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கான பயிற்சியை நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களால் பயிற்சி பண்ண முடியாத பட்சத்தில் அதை நினைத்து கொண்டிருந்தாலே போதுங்கிறாங்க. மருந்து சாப்பிட்றீங்க இல்லையா, மருந்து உள்ளே போய் அது குடலுக்குள்ளே போய் அது டைஜஷன் ஆகி அது ஸ்மால், அதாவது இரைப்பைக்கு போகும், இரைப்பையில் போய் செரிக்கும், செரிச்சதுக்கப்புறம் சிறுகுடலுக்கு போகும், சிறுகுடல்லேருந்து அது சத்தா மாறி எல்லா பகுதிகளுக்கும் போகும். அப்போ அந்த சிறுகுடலுக்கு போகிறதுக்கு அந்த மருந்து வந்து மினிமம் வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். ஏன்னா சின்ன மருந்து தானே, டக்குன்னு டைல்யூட் ஆகிடும். அது 3/4 மணி நேரம் ஆகும், இல்லை அரை மணி நேரம் ஆகும். அந்த அரை மணி நேரம் இல்லை 3/4 மணி நேரத்துக்கு அப்புறம் மருந்து சாப்பிட்டு 3/4 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், ரிலாக்ஸாக படுத்துக்கிட்டு நமக்கு எங்கே பிரச்சனை இருக்கோ அதையே நினச்சிக்கிட்டு இருக்கணும், அதையே நினச்சிட்டு இருக்கணும். இது ரொம்ப ரகசியம். இது
இப்போ அப்படின்னா உணவு மருந்தே எடுக்காமல் உணவாக சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது.
தரமான உணவாக சாப்பிடணும். தரமான உணவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. எது தரம்னு நமக்கு தெரியாததுனால தான் மருந்து கம்பெனிக்காரன் வந்துட்டான். தரத்தை நான் சொல்லித்தரேன், நீ மருந்தெல்லாம் உணவெல்லாம் நீ தரமாக சாப்பிட மாட்ட, உணவில் இருக்கக்கூடியது மூலிகையில் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து நான் வந்து சின்ன சின்ன கொப்பிக்குள்ளே அடைச்சி தரேன், அதை சாப்பிடு அப்படிங்கிறான். அது என்னன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அந்த சப்ளிமெண்ட்ரிஸை நீங்களே எடுத்துக்கலாம். என்ன தரம், என்ன பொருள், இதுக்கு என்ன அப்படிங்கிறது தெரியணும். இன்றைக்கி அதெல்லாம் நம்ம பாரம்பரியமாக பாட்டி தாத்தாலாம் சொல்லி கொடுத்தாலாம் மறந்துட்டோம் இல்லையா? அதனால் வந்து அவங்க இன்னைக்கு உள்ளே வந்துட்டாங்க. ஸோ வந்து நல்லது தான், யாரோ ஒரு ஆள் பாதுகாக்கணும்ல அதெல்லாம். அதை வந்து நம்ம இன்னைக்கு கன்சியூம் பண்ணுறப்ப, உள்ளுக்குள்ளே எடுக்கிறப்ப அது மாதிரி நடக்க முடியாத பட்சத்தில் அந்த இடத்துல நம்ம கவனம் இருக்கணும். நம்ம எண்ணம் வந்து எந்த இடத்துல குவியுதோ அந்த இடம் வேலை செய்யுமா.
பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பெரிய ஆள் ஆயிடலாம். பணம் சேரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் பணம் சேர்ந்துடலாம். அது மாதிரி நம்ம மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த இடம் சரியாகணும்னு நினச்சிக்கிட்டு அந்த இடத்தையே கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உடனே அங்கே ரெக்கவரி ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். உள்ளே போன மருந்தோட வேலை அங்கே ஸ்டார்ட் ஆகிடும். முடியாத பட்சத்தில் அது பண்ணலாம். சரி ரைட்டு, காலையிலே ஒர்க் அவுட் பண்ணணும்னா நைட்டு பண்ணிக்கலாம். இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்க, மருந்து போடுறீங்க, ஏதோ ஒரு சூழலில் தேவை இருக்குது போட்டுட்ருக்கீங்க. அப்போ மருந்து போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த பகுதியை நம்ம எதுக்காக போட்டோமோ, என்ன பிரச்சனைக்காக போட்டோமோ அந்த இடத்த நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கிறப்ப அந்த இடம் ரெக்கவரி ஆகிட்டே வரும். இதுதான் அந்த இயற்கையோட ரகசியமே.
இது நீங்கள் சொல்கிறது சின்ன சின்ன வியாதிகளுக்கு அந்த மாதிரிங்களா, அல்லது பெரிய ஒரு கிரானிக் கேஸ் இருக்குது அது மாதிரி இதுக்கும் ப்ராசஸ்
இல்லை, எந்த ஒரு பிரச்சனைக்குமே இதுதான். இன்றைக்கி சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் மருந்து தான் சாப்பிட்றாங்க. யாரும் தலைவலிக்கு மருந்து சாப்பிடாத ஆள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. சின்னதாக ஒரு தலைவலிக்குது, தலைவலிக்கிற மாதிரி சிம்டம்ஸ் தெரிஞ்சாலே டபக்குன்னு ஒரு மாத்திரையை தூக்கி உள்ளே போட்டுக்கிறாங்க. இன்றைக்கி காலம் அப்படி ஆயிடுச்சு. சின்ன பிரச்சனைக்கும் அதுதான், பெரிய கிரானிக் இஷ்யூஸ்க்கும் அதுதான், நாள்பட்ட நோய்க்கும் சின்ன நோய்க்கும் ரெண்டுத்துக்குமே இதுதான் மெத்தடாலஜி. சரிங்களா? இயற்கையே இது பண்ணுங்க, நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ சாதாரணமாக ஒரு ஆள் இயல்பாக இருக்கிற வரைக்கும் உடம்ப மறந்துடுவார். இப்போ நடந்து போயிட்டுருக்கீங்க, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா என் உடம்ப நான் மறந்துடுவோம், உங்கள் உடம்ப நீங்கள் மறந்துடுவீங்க. இப்போ இதே உங்களுக்கு வந்து வயிறு வலிக்குது, வயிறு வலிக்கிறப்ப என்ன ஆகும்? நான் பேசிகிட்டு இருக்கிறதோ இல்லை பிறர் பேசுகிறதையோ வெளியில் நடக்கிறதையோ கவனிக்க போறீங்களா? ப்ரெசென்ட்டில் இருப்பீங்க, இருந்தாலும் உங்கள் கவனம் எங்கே இருக்கும்?
வழியில் தான்.
வலியில தான் இருக்கும், உங்கள் வயிற்றுல தான் இருக்கும். அப்போ இயற்கையே என்ன சொல்லுது அப்படின்னா, உனக்கு ஏதோ உடல் உபாதைகள் இருக்கிறப்ப அந்த இடத்த கவனிங்குது.
ம்.
அப்போ நம்ம அந்த இடத்த கவனிக்கிறப்ப தான் ரெக்கவரி ஆகும். நம்ம கவனிக்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அது ரெக்கவரி ஆகாது. அப்போ நமக்கு என்ன பிரச்சனை வருதோ அந்த இடத்த கவனிக்கணும். இப்போ மருந்து சாப்பிட்றீங்களா? மருந்து சாப்பிட்டு கவனிங்க, இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி ஆகும். அது என்ன மருந்து அப்படிங்கிறதுக்குள்ள நான் வந்து ஆர்கியூ பண்ண விரும்பல.
ம்.
நீங்கள் அலோபதி சாப்பிட்றீங்களா, ஆயுர்வேதம் சாப்பிட்றீங்களா, சித்த மருந்து சாப்பிட்றீங்களா, இல்லை கை மருந்து வீட்டிலே இலையெல்லாம் இடித்து போட்டு சாப்பிட்றீங்களா, அது உங்கள் விருப்பம். பட் ஆனால் எது சாப்பிட்டீங்கன்னாலும் உங்களுடைய கவனங்கள், உங்களுடைய எண்ண ஆற்றல் வந்து அந்த இடத்துல குவிகிறப்ப இன்னும் ஃபாஸ்ட் ரெக்கவரி நடக்கும், ஃபாஸ்ட் ரிசல்ட் நடக்கும். இதுதான் வந்து அந்த இயற்கையோட தத்துவம், ரகசியம். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம்.